எதுக்கு கொடுமைப்படுத்துறீங்கன்னு கேட்கணும். தங்கச்சியை வாழ வைக்கணும். அதை விட்டுட்டு தனியா கூட்டிட்டு போய் குடுத்தனம் பண்ணக்கூடாது.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அப்ப அவருக்கு இருக்கிற வீட்டுக்காரர் எங்க?
அவர் வீட்டுக்காரர் எனக்கு அடுத்து தான் அவரு. நான் தான் முதல் வீட்டுக்காரர்.
போதுமா?
அப்ப இவங்களுக்கு?
அவருக்கு நான் தான் முதல் வீட்டுக்காரர்.
அப்ப எத்தனை பொண்டாட்டி இருக்கும் உங்களுக்கு?
ரெண்டு பொண்டாட்டி தான்.
ரெண்டு பொண்டாட்டி முடியாதுங்க, சட்டப்படி குற்றம். வாழ முடியாது, வாழ முடியாது, சட்டப்படி அது குற்றம்.
குற்றமா குற்றம் சரி, என்ன பண்ண முடியும்?
நான் ஒரே அடகொடம், அம்மா மூஞ்சி ஓட்ட கொடம், ஆயா ஒரே பழைய படம், அக்கா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
நீ செஞ்சது சரியா தப்பா?
நான் இங்க இருந்தது ஒண்ணு தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன்.
வண்டி கூட வித்துட்டேன் நானு.
அப்படியே
நான் அப்படிதான் நினைச்சேன் மேடம், தங்கச்சி தான். அப்புறம் தான் தெரிஞ்சு உங்களை பிசாச்சா உங்களுக்கு உள்ள தப்பான உறவு இருக்குன்னு.
காதல் மன்னனா நீயும் கண்ணனா நாளும் ஓர் அலங்காரம்.
எங்களுக்கு வேணாங்க, எங்களுக்கு இருக்கிற இவங்களே போதும், நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னோம். ஆனா அவங்க வற்புறுத்தி கல்யாணம் வச்சது அவங்க தான்.
வற்புறுத்தி கல்யாணம் பண்றதுக்கு நீங்க என்ன பத்து வயசு குழந்தையா? என்ன பண்ண முடியுமா?
என்ன பண்ண போறீங்க அப்புறம்? உள்ள தூக்கி வைக்க போறீங்களா?
ஒன்ன உங்களை எல்லாம் உள்ள போய் தூக்கி வச்சு என்னங்க பண்றது?
தூக்கி வைக்கிறதா, உள்ள தூக்கி
ரெண்டு பேரும் தூக்கி போடுவாங்க. அப்ப என்ன செய்வீங்க?
யார் ரெண்டு பேரும்?
இந்த ரெண்டு பொண்டாட்டி
ரெண்டு பேரும் தூக்கி போட்டா நான் எங்கன்னா போய்க்கிறோம், அதுதான். இதனால ஒண்ணும் கிடையாது.
புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும். நான் உண்மைங்க நயன்தாராம.
நான் அந்த மாதிரிலாம் போக மாட்டேன் மேடம். நான் போனா வெங்கடேஷ் கொடுத்தா மேடம் போவேன். நான் அவங்க தான் மேடம் எங்கன்னா கூட்டு போவாங்க என்ன.
நீ சொல்றது எல்லாமே போயின்னு எனக்கு நல்லா தெரியறது. பரவாயில்ல.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.